பாக்கியலட்சுமி சீரியலில் பாக்கியா தன்னோட ரெஸ்டாரண்ட்டை அறுபது லட்ச ரூபாய்க்கு விற்றுட்டு போக போகிறாங்க. எப்பா சாமி இந்த சீரியலே முடிச்சிருங்கடா அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா பல பேர் பாக்கியலட்சுமி சீரியல் முடித்தா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறீங்க, அதனால் கேட்குறேன். ஆமாங்க, இப்போ பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாக்கியா வந்து தன்னோட ரெஸ்டாரண்ட்டை வந்து அறுபது லட்ச ரூபா விற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாங்க. அதுவும் பேங்க்கில் இருக்க கடனே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு லட்சமோ நாற்பத்தி ரெண்டு லட்சமோ இருக்குது. இப்போ வந்து அறுபது லட்சமாக வந்து அந்த ரெஸ்டாரண்ட்டை ஏன் விற்கிறாங்க பாக்கியா அப்படின்னா, அதில் வர நாற்பத்தொரு லட்ச ரூபா கடனை கொடுத்த உடனே இவங்க ஒரு அஞ்சு லட்ச ரூபா எடுத்துக்கிட்டு மீதி இருக்க எல்லா காசையும் வந்து தன்கிட்ட வேலை செஞ்ச எல்லாருக்கும் பிரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க நம்ம பாக்கியா. ரொம்ப பெரிய நல்ல எண்ணங்க. கண்டிப்பாக வந்து அங்கே வேலை செய்கிறவங்களுக்குலாம் எடுத்து கொடுக்கும்போது பாக்கியா பார்த்து எல்லோரும் பெருமைப்பட போகிறாங்க. ஏய், இப்படி ஒரு முதலாளி தானே நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நினைக்க போகிறாங்க. அந்த மாதிரி தரமான சம்பவங்கள்லாம் நடக்க போகுது. அது எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த எபிசோடில் பார்க்கலாம். இப்போ பாக்கியலட்சுமி சீரியலில் பாக்கியா வந்து தன்னோட ரெஸ்டாரண்ட்டை விற்கலான்னு முடிவு பண்ணிட்டாங்களா, அதை நினைக்கும் போது யாருக்கெல்லாம் கஷ்டமாக இருக்குது, யாருக்கெல்லாம் ஜாலியாக இருக்குது, எப்பா ஒரு வேலையை முடிச்சு தொலைங்க அப்படின்னு நினைக்கிறீங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க.